கங்கைகொண்ட சோழபுரம் ராஜராஜன் பையன் ராஜேந்திர சோழனுடைய 4 முக்கியமான பணிகளில் கங்கைகொண்ட சோழபுரம் ஒன்று. அதாவது ஒரு தலைநகரத்தை தஞ்சையிலேருந்து மாற்றணும்னு நினைக்கிறான். அது வந்து அவனுடைய வடநாட்டு படையெடுப்புக்கும், அதாவது சாளுக்கிய அவங்க அப்பா காலத்தில் சாளுக்கிய இதெல்லாம் ஜெயிச்ச ஒன்று ஒரு தலைநகரம் சென்ட்ரலாக இருக்கணும். அப்படிங்கும்போது காவிரி தாண்டி கொள்ளிடத்துக்கரை, கொள்ளிடம் தாண்டி அந்த பேஸில் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த நடுநாடு சென்டராக இருக்கணும்னு. ஏன்னா ராஜாதித்தன் பீரியடில் சாளுக்கிய மன்னன் வந்து கிருஷ்ணன், மூன்றாம் கிருஷ்ணன் படையெடுத்து சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் வந்துடுறான். அதனால் தலைநகரம் மாற்றணுங்கிற எண்ணம் வந்து இந்த அடிப்படையில் தான் வந்திருக்கணும். அந்த ஒரு தலைநகரம் மாற்றும்போது அந்த நகர புனித நீர் புனிதப்படுத்தணுங்கிற ஒரே பர்பஸ்க்காக தான் கங்கை கொண்ட படையெடுப்பு நடந்திருக்கும். ஏன்னா வைக்கிற பேரும் கங்கை கொண்ட சோழபுரம் தான் வைக்கிறான். அந்த கோயில் பேரும் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் தான் வைக்கிறாங்க. அப்படி அந்த வடநாட்டு படையெடுப்பு வந்து புனித நீர் கொண்டு வரத்துக்கு தாங்கிறதுக்கு அந்த நீர் புனித நீரை கொண்டு வந்து திருலோகின்னு ஒரு பக்கத்தில் கும்பகோணத்து பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் சிவன் கோயிலில் அங்கே 2 சிவன் கோயில் இருக்குது. அதில் ஒரு சிவன் கோயிலில் வச்சு அந்த நீரை பூஜை பண்ணி அந்த நீரை எடுத்துகிட்டு போகிறோம். அப்படி கல்வெட்டு செய்தி இது. அந்த நீரை எடுத்துகிட்டு போய் தெளிக்கிறான். அதுதான் சோழ கங்கா ஏரி பக்கத்தில் இப்போ பொன்னேரின்னு சொல்கிறாங்களே அந்த ஏரியை ஜெயஸ்தம்பரம் நடுறான், வெற்றி இதாக. இது ஒன்று. ரெண்டாவது தலைநகரம் மாற்றுறது ஒன்று. ரெண்டாவது கோயில், தஞ்சை பெரிய கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே ஒரு பெரிய கோயில், அதோட பெரிய ஆவுடையார். அந்த கோயில் ஒரு ஆண் வடிவமாக இருக்கும். தஞ்சை ராஜராஜன் நிரூபித்த பெரிய கோயில். இந்த கோயில் ஒரு நளினமாக ஒரு பெண் இதாக இருக்கும். கீழே 4 இதாக இருக்கும். போக போக எண் கோணமாக மாறும். அப்புறம் 4 சதுரமாக இது அறுகோணம் மாறிடும். அந்த மாதிரி அந்த கோயில் கட்டுறது ஒன்று. மூணாவது கங்கை வரைக்கும் உள்ள படையெடுத்துகிட்டு போகிறது. நாலாவது வந்து கடார படையெடுப்பு. அந்த கடல் தாண்டி ஒரு 14 நாள்களை வென்றான். படையெடுத்து வென்றது நம்ம இந்திய திருநாட்டில் கங்கை கொண்ட சோழன் ராஜேந்திர சோழன் மட்டும்தான். அது பெரிய சாதனை. அது இந்த 4 சாதனையும் ஒரு மன்னன் ஒரு தன்னுடைய ஆட்சி காலத்துக்குள்ளே எப்படி நடத்துனாங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம், கேள்விக்குறி. ஏன்னா அந்த கங்கை கொண்ட சோழபுரம் தஞ்சாவூர்லேருந்து மாறினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் அந்த தலைநகரம் அப்படியே சோழர்களுடைய கடைசி காலம் வரைக்குமே இருந்து அப்புறம் அது ரொம்ப பாழடைச்சிறாங்க. இப்போ படையெடுப்பில் பாண்டியர் படையெடுப்பு, அப்புறம் முஸ்லீம் படையெடுப்பு, பின்னாடி வந்த பிரிட்டிஷ் பிரெஞ்சு படையெடுப்பு, அதில் வந்து எல்லாமே இதாகிடுது.
இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஏரிகள் நிறையா வெட்டியிருக்கான். நான் அந்த சரௌண்டிங்லாம் பார்த்துருக்கும்போது ஒரு தெருவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஏரி, இந்த முனையில் ஒரு ஏரி, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. நீர் பாசனம், குடி தண்ணீர் இதுக்காக நிறையா இது பண்ணியிருக்கான். ரெண்டாவது, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் வணிகர்கள் நிறையா இருக்காங்க. புறம்னு சொன்னாலே வணிகர்கள் ஜாஸ்தி உள்ளூர். ஊருன்னு சொன்னாலே ஜென்ரலாக குடியிருப்பு. அதில் புறம்னு முடிஞ்சுன்னு மிகுதியாக முடியுதுங்கிற ஊர்லலாம் வணிகர்கள் நிறையா இருந்தால் தான் அந்த மாதிரி கல்யாணபுரம், விஷ்ணுபுரம், அந்த மாதிரி ஊர் பேரெல்லாம் அந்த புறம்னு முடியும். அந்த ஊரில் வணிகர்கள் நிறையா இருந்திருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் வணிகர்கள் நிறையா இருந்து சவுத் ஈஸ்ட் ஆசியாக்கெலாம் நிறையா போயிருக்காங்க.